மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான மதிய வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தயவு செய்து லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. எல்லாருமே இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. கடைசியில் இந்த வீடியோட கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நிமிஷம் நம்ம ஊரில் வந்து ஒரு கனமழைங்க. காலையில் பார்த்தீங்கன்னா கனமழை. நான் வந்து பார்த்தீங்கன்னா வயலுக்கு போகும்போது நம்ம அந்த வீடியோலாம் எடுக்கப்பட்டது. உங்களுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோலாம் எடுக்கப்பட்டு இணைக்கப்பட்டிருக்கு. இந்த இறக்கையில் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் கிடைக்கும். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து எதிர்பார்க்குறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த மழையோட நேரடியான காட்சிகள் வந்து உங்களுக்கு நான் எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது நேரடியாக வயலுக்கு போய் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய வயலுக்கு போய் நேரடியாக அந்த மழை நெருங்கி வரக்கூடிய காட்சியும் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் அந்த மழை வந்து எப்படி உருவாகுதுன்னு பாருங்கள். ஏன்னா கனமழை ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும். தொலை தூரத்தில் இருந்த மழை மேகம் நம்ம பக்கத்தில் வந்து கனமழையாக கொடுத்துருச்சு. ரெண்டாவது நாளாக நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கனமழை. ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க, கேட்டால் மட்டும்தான் புரியும். இந்த அறிக்கையோட இறுதியில் வந்து வீடியோ வந்து ஒரு ஏழு ஒரு எட்டு நிமிஷம் இணைக்கப்பட்டிருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களை மழை இப்போ பார்த்தீங்கன்னா மழைக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம் முழுவதும், நம்ம டெல்டா வட மாவட்டம், கடலோர மாவட்டங்கள் முழுவதும் இன்று இரவு கவனிக்க, இன்று இரவு ஏழு மணி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இன்று இரவு ஏழு மணி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இன்று இரவு ஏழு மணி வரைக்கும் தான் இந்த கனமழைக்கான வாய்ப்புகளும் மிதமான மழை வாய்ப்புகளும் சாரல் மழையும் பெய்ய பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு நள்ளிரவு, நாளை விடிய காலையில் மழை இருக்காது. இன்று இரவு ஏழு மணி வரைக்கும் தான் நான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தென் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் முழுவதும் இன்று இரவு ஏழு மணி வரைக்கும் மட்டும்தான் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம கேரளா, கர்நாடகா, நம்ம தமிழக மேற்கு மாவட்டங்கள் முழுவதும் இன்று இரவு ஏழு மணி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இன்று இரவு ஏழு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கனமழைக்கான வாய்ப்புகள் தொடர்கிறது. ஏழு மணிக்கு அப்புறம் மழை வராது, சுத்தமாக ட்ரை ஆயிரும். நாளைக்கு வழக்கம் போல் வெயில் அடிப்பது உறுதி. நாளைக்கு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் குளிர் காற்றும், வழக்கம் போல் நம்ம நம்ம ஒரு மாதமாக பார்த்துட்டு இருப்போம் குளிர், கடும் குளிர், பனிப்பொழிவுலாம் இருக்கும். அதே போல் தான் நாளையிலிருந்து கிளைமேட் வந்து மழை இல்லாத ஒரு வானிலையாக மாறும். இதனால் பொதுமக்கள் எல்லாரும் உஷாராக இருங்க. மழை வரட்ட வரவிட்டாலும் கூட அந்த பனிப்பொழிவை நம்ம வந்து கொஞ்சம் சமாளித்தாகணும். இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் நீங்கள் வந்து கவனமாக இருங்க. விவசாயிகளை பொறுத்தவரை நான் சொல்லிட்டேன், விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உஷாராக இருங்க. இந்த மழை வந்து பாதிப்பு ஏற்படுத்தாது, கனமழை மட்டும்தான் கொடுக்கும். சரிங்களா? நம்ம அறிவித்தபடி டெல்டாவில் கனமழை பதிவாகி இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் விட்டு விட்டு மழை தொடரலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் மாலை இரவு ஏழு மணி வரைக்கும் விட்டு விட்டு சாரல் மழையும் மிதமான மழையும் கனமழையும் பதிவாக வாய்ப்பு இருக்குது.
கரூர், திருச்சி, துறையூர், பெரம்பலூர், அரியலூர் இந்த இடங்களும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. சில மாவட்டங்களில் மேற்கையும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இப்போ பெய்யக்கூடிய மழை வந்து மேற்கு நோக்கி தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. மேற்கு மாவட்டங்களுக்கு கனமழையாக பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் மேற்கு மாவட்ட மக்கள் உஷாராக இருங்க. திருச்சி, துறையூர், அரியலூர், பெரம்பலூர் நம்ம தென் மாவட்டங்கள் முழுவதும் இன்னும் மழை தீவிரமாக தீவிரமாகவும் இருக்குது. இன்று இரவு ஏழு மணி வரைக்கும் எதிர்பாருங்க. சரிங்களா? இன்று இரவு ஏழு மணி வரைக்கும் எட்டு மணி வரைக்கும் தென் மாவட்டங்கள் முழுவதும் மிதமான மழை, சாரல் மழை, கனமழை பதிவாகலாம். கனமழை வந்து சில இடங்கள் மட்டும் தான் இருக்கும். ஒரு சில மாவட்டங்கள் தான் கனமழை இருக்கும். தமிழகம் முழுவதும் கனமழை பதிவாகாது. ஏன்னா ஏதேனும் கிழக்கு திசை காற்று நுழையப்படும் பொழுது அந்த கிழக்கு திசை காற்று எந்த இடங்களில் அதிகமாக நுழையுதோ அந்த இட அந்த மாவட்டங்களை நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கக்கூடிய மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் கனமழை. இதுக்கு இதற்கு காரணம் என்னென்னா குளிர்காற்று குறைஞ்சி நைட்டு ஃபுல்லாக குளிர்காற்று அடிச்சுது, சாரல் மழை மட்டுமே இருந்துச்சு. இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா திடீர்னு கனமழை வெளுத்து வாங்குது. நான் இந்த வீடியோ காட்சியை பார்த்தாலே தெரியும். எல்லோரும் இந்த வீடியோ காட்சியை பாருங்கள், முழுமைக்கும் பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ காட்சி நம்ம ஊரில் எடுக்கப்பட்டது. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மழை கண்டிப்பாக இருக்குது. ம பிப்ரவரி மாதம் மழை சற்று குறைவாக தான் பதிவாகும். வழக்கம் போல் காற்று திசை மாறி மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதங்களில் நம்ம மீண்டும் இது போல் காற்று சுழற்சி காரணமாக கோடை காலத்தில் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கை முழுமைக்கும் கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். இப்போ உங்களுக்காக வீடியோ காட்சி பாருங்கள். ஸோ அடுத்தபடியாக எல்லோரும் இந்த வீடியோ காட்சியை பாருங்கள். நம்ம இருக்கக்கூடிய இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ரெண்டாவது நாளாக மழை இப்போ வந்து நெருங்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மழையோட நேரடியான காட்சிகளை பாருங்கள். ரெண்டாவது நாளாக நம்ம ஊரில் மழைங்க, கனமழை அப்படியே நெருங்கி வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இது வந்து மழையோட கடைசி நாள் கூட சொல்லலாம். நான் கடைசி நாள் தான் நம்ம மழை வந்து இப்போ வேலை காட்டுது. இங்கே பாருங்கள், நேற்றுக்கு வந்து அறிவித்ததுபடியே மிதமான மழையும் பல்வேறு இடங்களில் சாரல் மழையும் பதிவாச்சு. இப்போ பாருங்கள், காலையில் கனமழை. இங்கே பாருங்கள், மழை தரக்கூடிய மேகம் அப்படி நெருங்கிட்டு இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் வந்து இந்த சைடு இருக்குது பாருங்கள், இங்கே இங்கே வருது பாருங்கள். இதுதான் ரொம்ப தீவிரமான மழை மேகம். ஆனால் அங்கே கூட அவ்வளோவா இல்லை. ஆனால் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தீவிரமான மழை மேகமாக உருவாக்கிட்டு இருக்குது. இது ஒரு ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்கும். இது தூரம் வந்து நாலு கிலோமீட்டர் தான். இங்கேருந்து அங்கே போனோன்னா மழை நான் சுத்தமாக நனைஞ்சிருவேன். சேஃப்டிக்கு கொடையெல்லாம் கொண்டு வந்துட்டேன், அதனால தான் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், நீங்கள் எங்கே எங்கே போனாலும் கொடையோடு போங்க. ரெயின் கோட்டு கொடை கண்டிப்பாக இருக்கணும் கையில். இங்கே பாருங்கள், நேரடியான காட்சிகள். இதை உங்களுக்காக, நம்ம விவசாயிகளுக்காக, நம்ம பொதுமக்களுக்காக நேரடியான காட்சிகள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த சைடு பாருங்கள், இங்கே தெரியுது பாருங்கள். இதுதான் ரொம்ப தீவிரமான மழை மேகம். இன்னும் சற்று நேரத்தில் மழை வந்துருங்க. நம்ம இருக்கக்கூடிய இடத்த இன்னும் சற்று நேரத்தில் மழை வந்து வரப்போகுது. எல்லாமே விவசாய பகுதி தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எல்லாருமே விவசாயம் செய்வோம், விவசாயம் காப்போம். இது வந்து பாதிக்கக்கூடிய மழையெல்லாம் கிடையாது, கனமழை தான். அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கனமழை மட்டும் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா இப்போ குளிர்காற்று வருதுனால நம்ம கனமழை மட்டும் எதிர்பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், கனமழை வந்துகிட்டு இருக்கு பாருங்கள். பக்கத்தில் வந்துருச்சுங்க, பக்கத்தில் வந்துருச்சு, மழை பக்கத்தில் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், அப்பா பார்த்தீங்கன்னா ஒரே நிசத்தமாக இருக்குது, காற்று எதுவும் அடிக்கலை. குளிர்காற்று அடிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. குளிர்காற்று வந்து நைட் அடிச்சு, ஆனால் இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக மாறிடுச்சு, குளிர்காற்று அடிக்கலை. பாருங்கள், குளிர்காற்று அடிக்காதப்போ தான் மழை வருது பாருங்கள். இதான் குளிர்காற்று அடிக்கலை, ஆனால் பாருங்கள் நிசத்தமாக தான் இருக்குது, காற்று அடிக்கலை. ஆனால் இப்போ மழை கனமழையாக உருவெடுத்து வந்துக்கிட்டு இருக்குங்க பாருங்கள். இந்த மழை மேகம் தெரியுது என்னன்னு தெரில, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி விட்ருங்க. நம்ம ஊரில் இப்போ மழை பெய்யுது, ரெண்டாவது நாளாக மழை வந்துருச்சுங்க. மழை வருதுங்க வருதுங்க. அந்த மழை பெய்யக்கூடிய காட்சிகளும் நான் இப்போ வந்து உங்களுக்காக நான் நேரடியாக காட்டுறேன் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாதீங்க வீடியோவை, நேரடியாக காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னாலே எனக்கே என்ன ஒரு இருளாயிருச்சு, ஒரு ஃபுல்லாகவே இருட்டாயிருச்சுங்க. பார்த்தீங்கன்னா நானே பார்த்தீங்கன்னா இப்போ வியர்ப்பாக பார்க்குறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா மழையோட கடைசி நாள் இன்றைக்கி கூட, இன்றைக்கி இரவோட மழை முடியுதல்லவா, அதனால் பார்த்தீங்கன்னா காலையிலே மழையோட நேரடியான காட்சியை நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், மழை வந்துருச்சுங்க, மழை வந்துருச்சு. அங்கே பாருங்கள், தூரத்தில் மழை நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சற்று நேரத்தில் நம்ம இடத்துக்கு மழை வந்துடும். சற்று நேரத்தில் சில மணி நேரங்கள்லாம் நம்ம இடத்துல இருக்கக்கூடிய இடத்துக்கு மழை வந்துடும். ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வெளிச்சம் இருக்குது. ஆனால் இங்கேருந்து தான் மழை இப்போ மேற்கு நோக்கி போக போகுது. இப்போ பாருங்கள், மேற்கு நோக்கி போக போகுது. நம்ம வந்து இப்போ குடையை வந்து நம்ம வந்து கையில் பிடிச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா குடையை வந்து நம்ம கையில் பிடிச்சிக்கலாம். ஏன்னா மழை வந்து இப்போ பக்கத்தில் வந்துருச்சு, குடையை நம்ம கையில் பிடிச்சிக்கலாம். நான் இதுக்கப்புறம் நம்ம குடையோட இல்லைன்னா அவ்வளோதான், இப்போ ஃபுல்லாகவே நனைஞ்சிட வேண்டியதான். குடையை வந்து கையில் அடித்தாச்சு பாருங்கள். மழைக்காக நம்ம காத்திருக்கோம். மழை இன்னும் பட்ட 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 பட்டன்னு பெய்ய போகுது பாருங்கள். மழை வந்துருச்சுங்க, பக்கத்தில் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு மழை வந்து அடித்து ஊற்ற போதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா கனமழையாக வந்துக்கிட்டு இருக்கு, கனமழையாக வந்துக்கிட்டு இருக்கு. நேரடியான காட்சிகள் உங்களுக்காக, நம்ம பொதுமக்களுக்காகவும் நம்ம விவசாய சொந்தங்களுக்காகவும் தற்பொழுது இந்த வீடியோ காட்சி எடுக்கப்பட்டது. வீடியோவை மறக்காமல் பாருங்கள். நிறைய பேர் மழை இல்லை மழை இல்லைன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. மழையை பாருங்கள், நேரடியான காட்சிகளை பாருங்கள். நம்ம ஏரியாவில் ரெண்டாவது நாளாக மழை, ரெண்டாவது நாள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், மழை வந்துருச்சு பாருங்கள். மழை வந்து விட்டது. இங்கே பாருங்கள், நேரடியான காட்சிகளுங்க, மழையோட நேரடியான காட்சிகள் உங்களுக்காக வீடியோ எடுக்கப்பட்டது. எல்லாரும் இந்த மழையோட நேரடியான காட்சிகளை நம்ம நம்ம பார்க்க போகிறோம். மழை வரப்போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சவுண்டை மட்டும் பாருங்கள், பட்ட பட்ட பட்டன்னு கேட்க போகுது. வந்துருச்சு வந்துருச்சு. தூரத்தில் எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாமே பாருங்கள், மழை அவ்வளவு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், தூறல் விழ ஆரம்பிச்சிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, மழை வந்துருச்சுங்க. அவ்வளோதான் அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு. அறிவித்ததுபடியே தற்பொழுது டெல்டாவில் மழை வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க.
மழையின் நேரடியான காட்சிகள் தற்பொழுது வீடியோவாக பதிவு செய்யப்படுகிறது. நான் உங்கள் மணிகண்டன் வெதர்மேன், தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், மழையோட நேரடியான காட்சிகள் பாருங்கள். நேரம் ஆக ஆக இப்போ தான் நான் வீடியோ எடுத்தேன் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகுது. இந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பாருங்கள், ஒரு நாலு கிலோமீட்டர் வந்து ஒரு அசால்ட்டாக கடந்து வந்துருச்சு பாருங்கள். நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு டக்குன்னு வந்துருச்சு. இதான் இந்த மலையோட பாருங்கள். ஆனால் தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், தூரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கனமழையாக பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பக்கம் ஸ்டார்ட் ஆகுது மழை. நேரடியான காட்சிகள் பாருங்கள். நம்ம இப்போ குடையோட வந்தாச்சு. நேரடியான காட்சிகள் நம்ம நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், எல்லாரும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் லைக் பண்ண பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க, அவங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அவ்வளோதாங்க, கனமழையாக பெய்யுதுங்க. கனமழை தற்பொழுது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இப்போ கனமழை பெய்யுது, வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. அவ்வளோதாங்க, கனமழை வந்துருச்சு. கனமழையாக தற்பொழுது பதிவாகி வருகிறது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தொலை தூரத்தில் தெரியக்கூடிய மரங்கள்லாம் நீங்கள் பார்க்க முடியும். தொலை தூரத்தில் எல்லாமே வெள்ளையாயிடுச்சு பாருங்கள், எல்லாமே அந்த மழை தான். அப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் எல்லாம் வெளிச்சமாக இருக்கும். இந்த பக்கம் மழை போகலை. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஆனால் தொலை தூரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் இருந்து போக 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 மழை வலுவாக பெய்ய ஆரம்பிச்சிடும். பாருங்கள், மழையோட நேரடியான காட்சிகள் உங்களுக்காக தற்பொழுது வீடியோவாக பதிவு செய்யப்படுகிறது. கிருஷ்ணகிரி பக்கம், தருமபுரி பக்கம், அதே போல் மேற்கு மாவட்டங்களுக்கு மழை இல்லைன்னு சொல்கிறீங்க. இந்த மழையோட நேரடியான காட்சி பாருங்கள். எல்லாருக்கும் ஒரு சாதகம் ஏற்படணும். அதாவது கிருஷ்ணகிரி பக்கம், தருமபுரி பக்கம், சேலம், திருப்பூர் பக்கம் மழை பெய்யணும்னா இது போல் குளிர்காற்று கொஞ்சம் தன்மை குறைஞ்சி கிழக்கு திசை காற்றால் இப்போ மழை பெய்யுது பாருங்க. அதாவது டெல்டாவில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மழைக்கு காரணமே குளிர்காற்று கிடையாது, கிழக்கு திசை காற்று. குளிர்காற்றோடைய தன்மை குறிஞ்சி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குறைந்து இப்போ கிழக்கு திசை காற்று நுழையுது. இதனால நம்ம வந்து கடைசி நாளாக இன்றைக்கி வந்து மழை எதிர்பார்க்குறோம். கனமழையாக வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இந்த மழை அப்படியே மேற்கு நோக்கி தான் போக போகுது. புதுக்கோட்டை நோக்கியும் மதுரை நோக்கியும் அது அப்படியே மதியம் மாலை இரவாக மேற்கு நோக்கி தான் இது அப்படியே போக போகுது. இங்கே பாருங்க, மழையின் நேரடியான காட்சிகள் உங்களுக்காக. நேரம் ஆக ஆக எல்லாமே பாருங்க, எல்லாமே தலைகீழாக மாறிச்சு பாருங்க. அப்படியே இருட்டாகி இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே மழை அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கு நம்ம ஏரியாவில். நம்ம ஏரியாவில் எப்போதுமே மழை தாங்க. ஒரு காற்று சுழற்சி வந்தாலும் கூட நம்ம பக்கம் வந்து மழை கொடுத்துட்டு தான் போகும். ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய இடத்துல வந்து சாதகமான ஒரு நிலை. ஏன்னா இப்போ கிருஷ்ணகிரி பக்கம், தருமபுரி பக்கம் பார்த்தீங்கன்னா குளிர் காற்று நுழையினால நம்ம மழை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த டெல்டா மாவட்டங்களை எப்படியாவது மழை பெஞ்சிரும். ஏன்னா டெல்டாவில் பொறுத்த வரைக்கும் குளிர்காற்றும் நீராவி காற்றும் இந்த கிழக்கு திசை காற்றும் சந்தி கூட சந்திக்கக்கூடிய இடமே நம்ம டெல்டா தான். இதனால நம்ம டெல்டா மாவட்டம் கடலோரத்தில் எந்த சுழற்சிகள் தொலை தூரத்தில் போனாலும் மழை கொடுத்துட்டு போயிடும். இங்கே பாருங்க, மழையும் நேரடியான காட்சிகளுங்க. கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு.
ஏன்னா நம்ம நிற்கக்கூடிய இடமே ஒரு ஆபத்தான பகுதி தான். ஏன் ஆபத்துனா இடி மின்னல் திடீர்னு ஏற்படலாம். நான் நிற்கக்கூடிய இடத்த கூட திடீர் இடி மின்னல் கூட திடீர்னு பதிவாகலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாதுகாப்பான முறையிலுமே வீடியோ எடுக்கணும். நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆபத்தான முறையில் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த மழையோட நேரடியாக காட்சிகள் உங்களுக்கு வந்து காண்பிக்கப்பட்டது. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நன்றி, வணக்கம். நம்ம அடுத்தடுத்த அறிக்கையில் பா பார்ப்போம். நன்றி.